புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. ஒரு கருவியோட விலை வந்து 1000 ரூபாய். சாதாரண களைவெட்டி மூலமாக 10 நபர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த களைவெட்டி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். 9 நபர்கள் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுபட்டலாம். இது வந்து ஸ்டீல் பிளேடு, ரொம்ப தகுடு, லைஃப் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக தேயாது. ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தரும், ஸ்பேர் பிளேடு 2 தரும், மொத்தம் 3 பிளேடு தரும். 3 பிளேடும் தேஞ்சு முடித்த பிறகு ஒரு பிளேடோட விலை வந்து 100 ரூபா. இது தமிழ்நாட்டில் எந்த இடத்துக்கும் அனுப்பி வைக்கலாம். டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் 160 ரூபாலேருந்து 200 வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. உடல் உழைப்பு கம்மியாக செலவாகும், களை வெட்டுற ஏரியா கூடுதலாக வேலை ஆகும். அதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டு. கொஞ்சோண்டு வெட்டி காட்டுறோம் பாருங்கள். ஒரு நாளைக்கு 50 சென்டி வரைக்கும் களை வெட்டலாம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.